அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா எதையுமே சாதிக்கக்கூடிய குணம் கொண்டவங்க அப்படின்னு எல்லா ஜோதிடர்களுமே சொல்லுவாங்க. எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலுமே எதையாவது ஒன்று சாதிக்கணுங்கிற ஒரு வெறி குறிக்கோள் உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. எந்த தொழிலில் இறங்கினாலுமே அதில் உள்ள அந்த கடைசி நுணுக்கம் வரை பயன்படுத்தக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்கக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சிறப்பே இதுதான். நிறைய சாதனை ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கலையில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் கூடுதலாக வரும். அதே மாதிரி குடும்பத்தை நேசிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. எப்பவுமே பேசும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நகைச்சுவை கலந்த மாதிரி தான் பேசுவாங்க. அதே மாதிரி ரொம்ப சாமர்த்தியசாலிங்க. சுயமரியாதையை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க. மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடியவங்கள ரொம்ப நம்பிக்கையானவங்களாக இவங்க செயல்படுவாங்க. இது வந்து ஒரு நீர் ராசி என்பதனால மனம், அதாவது கடல் அலையை போல் எப்பவுமே அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பல பல பேர்த்த கேட்டிங்க அப்படின்னா இவங்க ஒரு மர்மமான மனிதர்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க எப்போ எப்படி பேசுவாங்கன்னே தெரியாது. பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக இருந்தாலும் திடீர்னு ஏதாவது ஒரு இடத்துல பேசும்போது பார்த்திங்கன்னா புலி பாய்ச்சலுக்கு போன மாதிரி டக்குன்னு பேசிடுவாங்க. அது மற்றவர்களுடைய மனதை பாதிக்கிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க பேசினாங்க அப்படின்னா 90% உண்மையாக தான் இருக்கும். அது இப்போ நடக்கலைனாலும் பின்னாடி அவங்க யோசிப்பாங்க, அவங்க சொன்னாங்க அன்னைக்கே சொன்னாங்க, அது மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. யார் இத்தனைக்கும் சொந்தக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் தான். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமையும் போகுது, இதுனா வரைக்கும் உங்களுக்கு இருக்கிற அந்த மன அழுத்தம், குழப்பம் இது எல்லாம் குறையக்கூடிய நாட்களாக இந்த மாதம் அமைந்திருக்கா அப்படிங்கிறத இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அனைத்து விஷயங்களையும் ரொம்ப பொறுமையாக கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் அவசரமாக செயல்படுவாங்க. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிங்க. நல்ல ஒரு சாதகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்களுடைய மன அமைதியை பாதிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் கொஞ்சம் நிதானமாகவும் யோசிச்சிங்கனாவே போதும், அந்த பிரச்சனை எல்லாமே உங்களால் சரி செய்ய முடியும். அதே மாதிரி கூடுமான வரை மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைம் எடுத்தெறிந்த மாதிரி பேச வேண்டாம்.
விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள அவங்களுடைய போக்கிலேயே விட்டுறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு செயலையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா கேலி, விருந்து, நிகழ்ச்சி இந்த மாதிரி விசேஷங்கள் இதிலெல்லாம் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. வெளி வட்டாரத்தில் கூட நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அரசாங்க விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் வருகையால் வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சி பொங்குற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்திருக்கு. உடல் நலத்தில் மட்டும் கூடுமானவரை கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. அலுவலகத்தில் கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருந்தாலுமே எந்த ஒரு வேலையும் சற்று போராடி கஷ்டப்பட்டு தான் வெற்றி பெறுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய தீவிர முயற்சிக்கு தான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்கள் ஒரு கோரிக்கை வைத்திருப்பீங்க, வேலை செய்கிற இடத்துல எனக்கு இந்த மாதிரி இடமாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாகவும் உதவிகரமாகவும் இருப்பாங்க. வியாபாரம் தொழிலில் மட்டும் கொஞ்சம் கூடுதலான உழைப்பு போட்டிங்கன்னா தான் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பங்குதாரர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி பார்ட்னர்களை கொஞ்சம் கோபத்தை தூண்டுற மாதிரி பேசுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சுமூகமாக இருக்கும். இந்த மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக முடிய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்துறங்கிற எண்ணத்தில் கடன் உதவி கேட்பீங்க. கண்டிப்பாக அந்த கடன் உதவியெல்லாம் இந்த டைமும் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்ப பொறுப்புகளை இந்த டைமு கரெக்டாக நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதெல்லாம் நிறைவேற்ற முடியாமல் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க, புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பணி சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரில் 29, ஜனவரியில் பார்த்தீங்கன்னா 1, 4, 7, 10 ஆகிய நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 12, 13, 14, 15 இந்த 3 நாட்களும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி பெருமாளுக்கு வந்து தும்பை பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை சாதிப்பீங்க. ஏன்னா இந்த மாதத்தில் குரு, செவ்வாய், கேது பகவான் இவங்க எல்லாமே எதிர்பார்ப்புகள் அனைத்தையுமே பூர்த்தியாக்குவாங்க அப்படின்னாலும் கூட வரவு கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரம் தொழிலில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வந்து தான் சரியாகும். நியாயமான செயல்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையிருக்கு. பெரியவர்களுடைய ஆசை கிடைத்தாவே போதுங்க, உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துடன் எங்கேயாவது கோவிலுக்கு சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். பிள்ளைகளை பற்றி ஒரு கவலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த கவலை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு நெருக்கடியான நிலையிலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் கடினமான உழைப்பையும் போட்டிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உடல்நிலையில் கூட சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ வந்து கொஞ்சம் மன கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஆனாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் போதுமான வரையிலும் நீங்கள் கவனம் செலுத்தினீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சரியாகும், உங்களுக்கு சாதகமாகவும் அமையும், உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டி, பந்தயம் இந்த மாதிரி ஏதாவது வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு இருக்குது. இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு ரொம்ப திறமையாக நீங்கள் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா திருத்தணி முருகனை ஒரு முறையாவது சென்று வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால எந்த ஒன்றிலும் நிதானமாக செயல்படுறது நல்லது. ஏன்னா புதிய முயற்சியெல்லாம் ஈடுபடுறதா இருந்தது அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. உடல் ரீதியாக சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கான சூழ்நிலையும் இருக்குது. வழக்கமான வேலையில் கூட கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இந்த மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமாக செஞ்சிருக்கிறதுனால வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குடைய கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு அப்பப்போ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா, கவனமாகவும் நிதானமாகவும் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுக்கு அமையும்.
நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. தொழிலில் வியாபாரத்துலலாம் ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக செஞ்சிருக்கிறார். விநாயகரை வழிபட்டுக்கிட்டு வாங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப விவேகமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த மாதம் முழுவதுமே புதன் உங்களுக்கு சாதகமாக செஞ்சிருக்கிறதுனால நினைத்ததை சாதிப்பீங்க. வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு துர்க்கையம்மனை வழிபட்டுடுவாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.